அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கும் தலைப்பு ஹஜ்ஜுக்கு போக முடியாதவங்களுக்கு ஹஜ்ஜுடைய கூலி கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்று பார்க்க இருக்கிறோம். இப்படியே கடைசி வரையும் பாருங்கள். எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வருட ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடிய எல்லா ஹஜ் ஹஜ்ஜே மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் கபூல் செய்வானாக. போகாதவங்களுக்கு அந்த ஹஜ்ஜுடைய நற்காரியங்களை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்துள்ளார்கள். அதை அறிந்து நாம் எல்லாம் அந்த ஹஜ்ஜு உம்ராவுடைய சிறப்பை இங்கே உலகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கும் மஹல்லாவில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு படித்து அதை அடையக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் அனைவருக்கும் தந்தார் புரிவானாக. ஆமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃضل பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين. فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: أي أعمال أفضل يا رسول الله؟ قال رسول الله صلى الله عليه وسلم: إيمان بالله ثم جهاد ثم حج مبرور أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி வளர் கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி என்னுடைய அழகான அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா துல்காதாவுடைய மாதத்திலே எல்லா சிறப்புகளும் துல்காதாவுடைய எல்லா ரஹ்மத்துகளும் அடையும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தார் புரிவானாக. குறிப்பாக ஹஜ்ஜுக்கு கடமையானவங்க எல்லாம் ஹஜ்ஜுக்கு வழி அனுப்பக்கூடிய விழாவிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அந்த ஹாஜிருடைய ஹஜ்ஜை மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜா அல்லாஹ் கபூல் செய்வானாக. சில ஹாஜிகளுக்கு அவங்களுடைய விசாவை கேன்சல் ஆக்கப்பட்ட கவலையான அந்த ஹாஜிருடைய எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய நற்பாக்கியத்தை ஹஜ்ஜுக்காக வேண்டி மனு கொடுத்த எல்லோரும் அந்த ஹஜ்ஜுடைய கடமைகளை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவங்களுக்கு அந்த சிறப்பை தந்தார் புரிவானாக. ஆமீன். அது மாதிரி நிறைய பேர் எல்லோருக்கும் அந்த ஹஜ்ஜுடைய பாக்கியம் ஆசைப்படாத யாருமே கிடையாது.
ஏன்னு சொன்னால் அவ்வளோ சிறப்புமிக்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய பரிசுத்த கலாமிலே சொல்கின்ற பொழுது, இன்ன அவ்வள பைத்தின் உதியல் இன்னாஸ், ஆரம்பமாக மனிதர்களுக்கு தொழுவுக்காவணி வைக்கப்பட்ட பள்ளி தான் அந்த காபத்துல்லா ஷரீஃப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளோ ரஹ்மத்துகளை, நூற்றி இருபது ரஹ்மத்துகளை பொழியக்கூடிய, லட்ச நன்மைகளை சம்பாதிக்கக்கூடிய, அதுக்கு நிகரான எதுவுமே இல்லை நம்முடைய வாழ்க்கையில். அந்த பாக்கியம் எல்லோருக்கும் அல்லாஹ் தர வேண்டும். அந்த பாக்கியம் கிடைத்தவங்களெல்லாம் செல்ல இருக்கின்றார்கள். ஆனால் அந்த பாக்கியம் கிடைக்காதவங்க இந்த ஊரில் கவலையாக இருக்க வேண்டாம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே ஊரில் இருக்கக்கூடியவங்களுக்கும் அந்த அது மாதிரி உண்டான நன்மைகள் மூலமாக ஹஜ்ஜு உம்ராவுடைய சிறப்பை பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார். அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு. நல்ல முறையிலே அதை அறிந்து நமக்கு கிடைக்கப்பட்ட இந்த இந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த நன்மைகளையும் நாமெல்லாம் அடைந்து துல்காதா துல்ஹஜ்ஜு மாசத்துடைய எல்லா சிறப்புகளையும் அல்லாஹ் நமக்கு தந்து பரக்கத்தான வாழ்க்கை, தக்வாவான வாழ்க்கை அல்லாஹ் நமக்கு தந்து நம்முடைய வியாபாரங்களே, நம்முடைய வீடுகளிலே, நம்முடைய நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி நம்முடைய எல்லா தேவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நமக்கு இந்த ஊரிலே இருந்து கொண்டு ஹஜ்ஜு உம்ரா செய்யக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தருவானாக. ஆமீன். அதில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ் அபு உமாமா தபரானி வரக்கூடிய ஹதீஸ் அறிவிக்கின்றார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் ஹரஜ ஃபீ பைத்திஹி முதத்தஹிரன் இலா ஸலாத்தின் மக்தூபத்தின் ஃபஅஜுஹு கஅஜ்ரின் இலல் ஹாஜி முஹரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், எவர் ஒருவர் வீட்டிலிருந்து பரதான தொழுகைக்காக வேண்டி அவங்க உதவி செஞ்சு அப்படியே வருகின்றார். அழகான முறையிலே நற்கூலிய நாடிகளாக தொழுக பரதான தொழுகை முடிக்கக்கூடியவங்களுக்கு ஹஜ்ஜுடைய கூலி இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். சகோதரர்களே, அன்பான மோமின்களே, ஈமான்தாரிகளே, வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, இந்த அழகான ஹதீஸை நாம் எல்லாம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தந்துள்ளார்கள். மன் ஹரஜ ஃபீ பைத்திஹி முத்தஹிரன், வீட்டிலிருந்து ஒதுவோட அழகான முறையில் தொழுவுக்காக வேண்டி, ஒரு பரதான தொழுவுக்காக வேண்டி வருகின்றார். அஜ்ருஹு கஅஜ்ரின் இலல் ஹாஜ் முஹர்ரம், அவங்க அந்த தொழுகை முடித்து விட்ட நற்கூலி அவங்களுக்கு ஹஜ்ஜுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். பாருங்க, எவ்வளவுதான் நமக்கு எளிதான ஒரு வேலை. பள்ளிவாசல் பக்கத்தில் எல்லா மஹல்லா வாசல் பள்ளி இருக்குது. அந்த ஃபரது தொழுகை பாங்கு சத்தம் கேட்ட உடனே அழகான முறையிலே நம்மெல்லாம் வீட்டில் முடிஞ்சால் வீட்டில் ஒழுவு செஞ்சு அழகான தொழுகைக்கு அவன் இஹ்லாஸோட தக்வாவான வந்து அழகான முறையில் ஃபரது தொழுகை முடித்தா அவங்களுக்கு ஹஜ்ஜுடைய கூலி இருக்குதுன்னு சொன்னால், இதை விட நமக்கு வேற என்ன ஒரு லேசான ஒரு நமக்கு வே லேசான ஒரு செயல் நமக்கு தேவை. இவ்வளோ பெரிய லேசான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தந்து எந்த சிரமம் இல்லாத ஒரு வணக்கம். இதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹஜ்ஜுடைய கூலி வைத்திருக்கிறான்னு சொன்னால் நம்ம விடுவது எவ்வளோ மடைத்தனமான ஒரு வாழ்க்கை.
அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அழகான முறையிலே துல்காதா துல்ஹஜ் மாசத்திலே நம்ம எல்லாம் அறிந்து அந்த ஃபரது தொழுகை ஒவ்வொரு நேர தொழுகைகளையும் விடாமல் நம்ம அழகான முறையிலே அந்த தொழுகை தொழுது ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தா புரிவானாக. அது மாதிரி இரண்டாவது ஹதீஸை சொல்லுகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகின்றார்கள், திருமதியிலே வரக்கூடிய ஹதீஸ் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னஹு கால மன் சல்லல் ஃபஜ்ர ஃபீ ஜமாஅத்தின் சும்ம கஅத யதுகுருல்லாஹ ஹத்தா தத்லுஉ ஷம்ஸ் சும்ம ஸல்லா ரக்அத்தைனி கானத் லஹு கஅஜ்ரின் ஹாஜத்தின் வ உம்ரத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமத்தன் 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 கா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திருமதி வரக்கூடிய ஹதீஸிலே சொல்கின்றார்கள், ஒரு ஜமா தொழுகைக்காக வேண்டி ஃபஜ்ர் தொழுகைக்காக வேண்டி வீட்டிலிருந்து வருகிறார். ஃபஜ்ர் தொழுகை முடித்து விட்டு சூரியன் உதயமானதுக்கு பிறகு ரெண்டு ரக்காத்து இஷ்ராக்கு அல்லது நஃபல் தொழுகின்றார். தொழுது அந்த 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 நேரத்தில் சில நேரம் திக்ரு செஞ்சு அந்த சூரிய உதய உதயத்துக்கு பிறகு ரெண்டு ரக்காத்து இஷ்ராக்கு அல்லது நஃபல் தொழுகை தொழுகக்கூடியவங்களுக்கு க ஹாஜத்தின் உம்ரத்தின் ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கூலி அவங்களுக்கு இருக்கிறது என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தருகின்றார். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபஜ்ர் தொழுகை எழுந்து வந்து அழகான முறையில் தொழுது சூரிய உதயம் ஒரு அரை மணி நேரம் சூரிய உதயத்தில் காத்திருந்து அது வரையும் திக்ரு செஞ்சு ரெண்டு ரக்காத் இஷ்ராக்கு தொழுதா உம்ரா ஹஜ்ஜுடைய நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குகிறான் என்று அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திரும்பி வரக்கூடிய ஹதீஸ் குறிப்பிடு குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான இந்த ஃபஜ்ர் தொழுகை தொழுது நாம் எல்லாம் உலகத்தில் இந்த வீட்டிலேயே ஊர்லேயே இருந்து ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய அந்த சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தார் புரிவானாக. அது மாதிரி இன்னொரு ஹதீஸ் சொல்கின்ற ஏராளமான ஹதீஸ் வருகிறது. நமக்கு தெரியறதுக்காக வேண்டி ஒரு சில ஹதீஸ்களை எடுத்து நம்ம எல்லாம் வாழ்க்கையிலே கடைபிடித்து அந்த தொழுகைக்கூடிய ஃபரதான தொழுகை நம்ம தொழுகக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கூலி தர்றான் என்று சொன்னால் அதை நம்ம விட்டு தொழுகாமல் இருக்கலாமா சகோதரர்களே? அதான் சொன்னேன், இந்த துல்காதா துல்ஹஜ் எல்லாம் சிறப்புக்குரிய மாதம். நான்கு மாதத்திலே சிறந்த மாதம் துல்காதா மாதம் நம்மெல்லாம் அடைந்துட்டோம். அப்போ அந்த மாதத்திலே ஃபரதான தொழுகை தொழுதோம்னு சொன்னால் ஹஜ்ஜுடைய கூலி இருக்கிறது. அது மாதிரி இன்னொரு ஹதீஸ் எல்லாம் பார்க்கிறோம். அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கின்றார்கள், லா யுரீது இல்லா யதஅல்லம யதஅல்லம கைரன் அவ் யுஅல்லிமுஹு கான லஹு கஅஜ்ரின் ஹாஜின். அதாவது பள்ளிவாசலுக்காக வேண்டி அவங்க என்ன செய்கின்றார்கள், அழகான முறையிலே சிறந்த குர்ஆனை படிப்பதற்காக வேண்டி வருகின்றார் அல்லது கற்றுக்கொள்ளு கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி வருகிறார். அந்த வரக்கூடியவங்களுக்கு கானலஹு க ஹஜ்ரின் ஹாஜின், ஹஜ்ரின் ஹாஜ், ஹஜ்ஜுடைய நன்மைகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு வழங்குகிறான் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகின்றார்கள். அழகான ஒரு கோடை லீவு நாளில் இருக்கிறோம். நம்மெல்லாம் குழந்தைகளை அங்கங்கே அழைத்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம். செல்ல வேண்டியதுதான். ஆனால் அந்த மருசா விட்டு விட்டு நம்ம விடாமல் அந்த குழந்தைகளை அந்த குர்ஆன் படிப்பதற்காக வேண்டி கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வந்தோம்னு சொன்னால் அவங்களுக்கும் ஹஜ்ஜுடைய சிறப்பு இருப்பதாக, இன்னும் நம்ம ஒரு ஹதீஸுகளை படிப்பதற்காக வேண்டி வந்தால் ஹஜ்ஜுடைய சிறப்பு இருக்கிறதாக, இல்மை படிப்பது அவ்வளோ சிறப்புகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பள்ளிவாசலில் குர்ஆனை படிப்பதற்கு, ஹதீஸை படிப்பதற்கு, இல்லை படித்து கொடுப்பதற்கு வரக்கூடியவங்களுக்கு ஹஜ்ஜுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருக்கிறான்னு சொன்னால், அல்லாஹ் அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நம்ம எல்லாம் சிறப்புக்குரிய மாதத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். தொழுவ வருவதும் அதை இல்மை படிப்பதும் இதெல்லாம் மிகப்பெரிய ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய சிறப்பு இருப்பதனால நாமெல்லாம் அறிந்து ஹஜ்ஜுக்கு போகக்கூடிய எல்லோருக்கும் நாமெல்லாம் அவங்களை கலந்து கொண்டு முசாஃபா செய்து துவா செய்ய சொல்லி நாமெல்லாம் அந்த ஹஜ்ஜுக்கு அல்லா இடத்துல நியத்து வைக்க வேண்டும். ஆனால் ஹஜ் என்பது அது மிகப்பெரிய நன்மை. அந்த அன்று பிறந்த குழந்தையை போன்று பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நம்ம எல்லாம் வர்றோம். அது மாதிரி அதுக்கு நிகர் கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய சொர்க்கத்தை நமக்கு வழங்குகிறார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய அழகான அந்த ஹஜ்ஜு, அந்த ஹஜ்ஜு போக முடியாதவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த இந்த ஊர்லேயே நமக்கு அந்த ஐவரை தொழக்கூடிய இல்முகளை படிக்கக்கூடிய பொழுது அதுவும் சிறப்புக்குரிய ஹஜ்ஜுடைய அந்த ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய கூலி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தர்றான். நம்ம எல்லாம் அறிந்து விளங்கி சிந்தித்து நம்மெல்லாம் அழகான முறையிலே அதை பின்பற்றி நன்மையெல்லாம் அடையக்கூடிய தௌஃபீக்கை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்த அருள்புரிவானாக. ஏராளமான மக்கள் துவா செய்ய சொல்லியிருக்கின்றார்கள், போன் செய்ய சொல்கின்றார்கள், அது மாதிரி கமெண்ட்ல சொல்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய எல்லோருடைய அனைத்து தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தருவானாக. நோய் நொடிகள்லாம் அப்புறப்படுத்தி கடினமான இந்த வெயில் சூட்டில் வெப்பத்திலிருந்து அல்லாஹ் அழகான ரஹமத்தான மழையை பொழிய வைக்க வேண்டும். நம்முடைய வியாபாரங்களை பறக்க செய்ய வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்க வேண்டும். நமக்கெல்லாம் ஐவர தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தர வேண்டும். ஹஜ்ஜுடைய சிறப்பை நமக்கெல்லாம் தந்து அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில்.